காலையில் வெயில், தொழிலாளிகள் வருவார்களா என்றெல்லாம் பல கேள்விகளை கேட்டார்கள். ஆமாம், வருவார்கள். எரிவது வெயிலாக இருந்தாலும் முதலாளிகளுடைய அந்த வெப்பத்திலே எரிந்து கொண்டிருக்கிற தொழிலாளர்கள் சூரியனை விட வெப்பமானவர்கள், சிவப்பு சூரியர்கள் என்பதனை நிரூபிப்பதற்கு சிவப்பு சட்டையோடு வருவோம். கொப்பளிக்கும் கால்கள் வெப்பத்தில் தளித்தாலும் எங்கள் சிந்தனை சிவப்பு சித்தாந்தம். அது முதலாளிகளினுடைய அடக்குமுறைகளை, சுரண்டல்களை, அயோக்கியத்தனங்களை அனைத்தையும் உலகம் முழுவதும் தோலுரிக்கிற மார்க்சிய தத்துவத்தின் அடிப்படையில் உருவாகியிருக்கிற சிவப்பு சித்தாந்த இளம் தொழிலாளி வர்க்கம் காஞ்சியை நோக்கி வரும் என்று சொன்னோம். சாலைகள் முழுவதும் சிவப்பு சட்டைகள், பார்க்கும் இடமெல்லாம் தொழிலாளி வர்க்கத்தின் படைகள். பலரும் மேதின நிகழ்வை கொண்டாடுகிறார்கள், அது சிறப்புக்குரியதுதான். ஆனால் கூலி கொடுத்து கொண்டாடுகிற கூட்டங்களுக்கு மத்தியில் கூலிக்கு உழைப்பு சுரண்டலுக்கு உள்ளாகி இருக்கிற எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மாற்றத்தை ஏற்படுத்த வந்திருக்கிற கூட்டம் இந்த கூட்டம். இது பணத்தால் கொண்டு வரப்பட்ட கூட்டம் அல்ல, பாதிக்கப்பட்ட குமிழால் குவிந்திருக்கக்கூடிய கூட்டம். இந்த மாவட்டம் உலகத்தின் எல்லா முதலாளிகளும் இங்கே குவியிருக்கிறார்கள். கண்டங்கள் ஐந்திலும் இருக்கிற பெரும் முதலாளிகள், உலக முதலாளிகள், இந்திய முதலாளிகள் எல்லோருமே குவிந்திருக்கிற காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தொழிற்சாலைகள் வந்தது. இந்த மாவட்டத்தின் பாரம்பரிய தொழில் பட்டு நெசவு, அது மேலும் மேலும் பட்டு போய் கொண்டே இருக்கிறது.